2026 தேர்தல் ஜெயிக்கப் போவது யார்? அக்னி டிவி வெளியிட்ட அதிரடி கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது நடத்தப்பட இருக்கிறது. இந்த தேர்தலிலே திமுக கூட்டணி 164 இடங்களிலே வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. கருத்து கணிப்பில் பங்கேற்ற 21,150 பேரின் கருத்து கணிப்பு அடிப்படை முடிவுகள் தொகுப்புகள் என்பது வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கணிப்பு அக்னி நியூஸ் சேனல் மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணி 164 தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறதா. ஆகா கூட்டணி வெறும் 70 இடங்களை மட்டுமே கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறதா. 2006 நடைபெற இருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பிலே ஏற்பட்டிருக்கிறது. இது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும், முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக 39 இடங்களில் வெல்லும் என்றும் இந்த நிறுவனம் துல்லியமாக கணித்திருந்தது. தேர்தல் முடிவுகள் கடந்த கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கணிப்பு அரசியல் வியூகங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டும் வாய்ப்புகளாகத்தான் அமைந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் அக்னி நிறுவனம் பார்த்தீங்கன்னா தற்போது அதிரடியான ஒரு கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டிருக்காங்க. அதிலே 104 தொகுதிகளில் திமுக தான் கைப்பற்றப் போகிறது, 70 தொகுதிகளில் தான் அதிமுக கைப்பற்றப் போகிறது. சமீபத்திய கணிப்பு முடிவுகள் திமுக கூட்டணிக்கு சாதகமாகவே வந்திருக்கிறது. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்க கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளுடைய எதிர்கால செயல்பாடுகளுக்கு ஒரு வழிகாட்டான் இருக்க போகிறது அப்படிங்கிற தகவலை அக்னி நியூஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன் அதாவது சத்தியம் டிவி வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் திமுகவிற்கு சற்று பின்னடைவாக இருந்தாலுமே இந்த கணிப்பு முடிவுகள் அதிமுகவா திமுகவா மட்டும் எடுத்திருக்காங்க. அதே போல விஜய், நாம் தமிழ் கட்சியுடைய சீமான் இந்த எல்லாம் இணைக்காமல் இந்த இரண்டு நபர்களுக்கு மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக 164 தொகுதிகளிலே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்களே தவிர வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்படுவதற்கு இன்னும் தேர்தல் நேரம் நெருங்க நெருங்கத்தான் அதன் முடிவுகள் என்பது வெளியிடப்படும். திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.